விடாமுயற்சி படத்தை பத்தி புது புது விஷயங்கள் வெளியே வந்து கொண்டிருக்கிறது. அதாவது Ajiththi பொறுத்த வரைக்கும் பல சம்பவங்கள் நமக்கு நெகிழ்ச்சியாக பண்ணக்கூடிய ஒரு மனிதர் என்று நமக்கு சொல்லப்படுகிறது. அப்பேற்பட்ட மனிதர் தான் இப்படி பல நிகழ்ச்சிகளை நமக்கு நிகழ்த்தியிருக்கிறார். லைக்கா நிறுவனத்திற்கும் அவர் பெரிய ஒரு உதவி செய்திருக்கிறார் என்றுதான் சொல்லப்படுகிறது. வாங்க இந்த வீடியோ பத்தி நமக்கு பார்த்தால் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது தெரியும். சிபிஎம் தமிழ் மீடியா உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. லைக்கா நிறுவனத்தை பொறுத்த வரைக்கும் பல படங்கள் எடுத்து பல கோடி நஷ்டம் அடைந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு தெரியும். அவர்கள் எடுத்த படங்கள் எல்லாம் நமக்கு தெரியும். எல்லா படங்களும் சில படங்கள் எல்லாம் நஷ்டம் அடைந்திருக்கிறது. அவருக்கு குறுகிய காலத்தில் பார்த்தால் வேட்டையன் மட்டும்தான் ஒரு சுமாரான வசூலை கொடுத்திருக்கிறார். அப்படி நஷ்டத்தில் இருக்கும் லைக்கா நிறுவனத்திற்கு அஜித் எப்படி உதவி செய்திருக்கிறார் என்றால், இந்த விடாமுயற்சி படத்தை எப்படியாவது நமக்கு பொங்கல் தான் இறக்க வேண்டும் அப்படி என்று குட்பெட் அக்லி யூனிட்டிடம் டைரக்டரிடம் பேசியிருக்கிறார். அதை புரிந்து கொண்ட அவர்கள் அந்த குட்பெட் அக்லி படத்தை மே 1ஆம் தேதி இறக்கிவிடலாம் என்று தீர்மானித்து இருக்கிறார்கள். இந்த தீர்மானத்துக்கு அப்புறத்து பிறகுதான் இந்த விடாமுயற்சி படம் பொங்கல் ரிலீஸாக ரெடியாகி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்ல, விடாமுயற்சி பொங்கல் வருவதற்கும் பல காரணங்கள் இருக்கிறது. அது Ajiththோட பெரிய ஒரு பங்கு அங்கே இருக்கிறது. அஜித் லைக்கா நிறுவனத்திற்கு நிறைய உதவிகள் செய்து இந்த சம்பவம் நடந்திருக்கிறது என்பதை நெகிழ்ச்சியாக இருக்கிறது என்பதை இப்போது இதை பற்றி நம்ம நினைக்கும் போது Ajithin பெருமையும் பெருமிதமும் பெரிய மனிதன் என்ற ஒரு அஸ்திவாரம் நிச்சயமாக பட்டுக்கொண்டே இருக்கிறார் ஒவ்வொரு விதத்தில். இதை நம்ம பார்க்கும்போது இந்த மாதிரி சம்பவங்கள் அவர் எதற்கு இப்படி பண்ணுகிறார் என்றால் அதற்கான விளக்கமும் இருக்கிறது. அவர் சினிமாவில் ஒவ்வொரு டைரக்டரோ இல்லது ஒரு டைரக்டரோட இணைந்து நடித்தாலோ பல விஷயங்கள் பல சம்பவங்கள் பண்ணுவார். அவருக்கு அப்படித்தான் விவேக படம் தோல்வி அடைந்த பிறகு விஸ்வாசம் படத்தை கொடுத்து அதை கிட்டடிக்க வைத்து அதில் வசூலை பூர்த்தி செய்து டைரக்டரையும் அந்த தயாரிப்பாளரை திருப்திப்படுத்திய பிறகுதான் விலகி வந்தார். அப்பேற்பட்ட ஒரு குணாதிசயம் உள்ளவர் தான் அஜித். அதே மாதிரி வலிமை படத்துக்கும் அப்படித்தான் நஷ்டமடைந்தது. அதன் பிறகு துணிவு படத்தை அவருக்கு கொடுத்து அதே தயாரிப்பாளருக்கு கொடுத்து அந்த படத்தையும் ஊக்குவித்து அதையும் ஒரு வெற்றி படமாக்கியவர் தான் அஜித். இது மட்டுமல்ல, கடந்து விஜய் கூட, தளபதி விஜய் கூட ஒரு படம் நடித்திருப்பார். ஆனால் இன்னொரு படம் நடித்து அதை சேர்ந்து நடிக்காமலே பிரிந்து போன கதைகள் உண்டு. அது 90ல உள்ள கதையை நான் சொல்றேன். அந்த கதையில கூட அஜித் நடித்திருக்கிறார். அந்த இடத்துல வந்து டைரக்டர் கிட்ட என்னுடைய கதாபாத்திரம் இதுல எப்படி இருக்கும் என்று கேட்டிருக்கிறார். அதை டைரக்டர் நானே கிட் படங்களை கொடுத்தவன் எங்கிட்ட வந்து கேட்கிற என்று பல கொஸ்டின்களை எழுப்பிய போது Ajithக்கு அது நாலு பேர் மத்தியில் கேட்கும் போது வந்து ஒரு அவமானத்தை கொடுத்தது என்று சொல்லி அந்த படத்தில் இருந்து விலகினார். அந்த படத்தில் உள்ள நடிகர், அந்த இயக்குனர், அந்த படம் எந்த படம் என்று நான் உங்களுக்கு சொல்ல தேவையில்லை. உங்களுக்கு தெரிந்தால் கமெண்ட்ல சொல்லுங்க, அவ்வளவுதான். ஆனா அந்த படத்தை பத்தி நமக்கு சொல்லணும். ஏன்னா அந்த படத்துல அவர் விலகி போனதுக்கு பல காரணம் தான் இன்னும் வரைக்கும் அவர் பல விஷயங்கள்ல வந்து உதவியாக இருக்கிறது நமக்கு தெரிய வருகிறது. இன்னைக்கு அதைத்தான் செய்து கொண்டிருக்கிறார். அதாவது எனக்கு என்ன நடந்ததோ அது மற்ற சக நடிகர்கள் என் கூட நடிக்கும் நடிகர்களுக்கு நடக்கக்கூடாது என்பதற்கான ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் இப்படி சகஜமாக நடிக்கும் நடிகர்களுக்கு கூட அந்த மாதிரி பங்குகளை எதிர்பார்க்கிறார். அதாவது உங்களுக்கு இந்த படத்தில் நடிப்பதற்கு உங்க கேரக்டர் உங்களுக்கு திருப்தியா இருக்கிறதா என்று கேட்பார். இப்படி சகமாக விசாரிச்சு கொண்டே இருப்பார். எல்லோரிடம் அப்படித்தான். பல கதைக்காக வேண்டி கூட நடிக்கும் வில்லன் கேரக்டரா இருந்தாலும் உங்களுக்கு இந்த படத்தில் இருக்க பங்கு உங்களுக்கு பிடிச்சிருக்கா, இந்த படத்தில் நடிக்கக்கூடிய உங்களுக்கு கேரக்டர் உங்களுக்கு சமமாக இருக்கிறதா என்று அதை ஆராய்ச்சி விசாரித்தா அந்த படத்தில் நடிக்கவே வைப்பார். அந்த அளவுக்கு ஒரு பெருமிதம் இதுவும் கொள்ளக்கூடியவர் தான் அஜித். அப்படிப்பட்ட சில விஷயங்களை அவர் புகழ்ச்சியாக இன்னைக்கு பார்க்கிறார் என்று நினைக்கிறேன். ஆனால் இது வித்தியாசமான ஒரு குணமாக இருக்கிறது. மக்களுக்கு இது ரொம்பவே பிடிச்சிருக்கு அஜித்துடைய குணமும் கேரக்டரும். இதைத்தான் இன்னைக்கு விடாமுயற்சி படம் இன்னைக்கு பொங்கலுக்கு வந்து நிற்கிறதுக்கு முழுக்க முழுக்க காரணம் நம்ம தல அஜித் ஒரு ஆள் தான். அதனால் இந்த விடாமுயற்சி படம் பெரிய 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 ஒரு ஹிட் அடிக்கும். பெரிய ஒரு கோலிவுட் ரேஞ்சில் இந்த படம் ஹிட் அடிக்கும். இவருடைய மனசுக்கும் ஒரு அந்தஸ்துக்கும் இந்த படம் கண்டிப்பாக ஹிட் அடிக்கும் என்பது நமக்கு தெரிகிறது. இந்த படம் ஹிட் அடித்து அஜித்துக்காக வாழ்த்துக்கள் நமக்கு சொல்லி ஆகணும். அஜித் ரசிகர்களுக்கும் இதை கேட்டிருக்க நீங்களும் Ajiththi போல நமக்கு செயல்பட வேண்டும் என்பதற்கான ஒரு அச்சுறுத்தலை உங்களுக்கு நான் கொடுக்கிறேன். அஜித் ஒரு உண்மையான நடிகர் மட்டுமல்ல, ஒரு மனிதன், உண்மையான ஒரு மனிதன் என்று நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவே கிடையாது என்ற இந்தியாவின் வரலாறு.